வணக்கம், மிருது லோட்டஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம தோட்டத்தில் பூத்துக்கிட்டு இருக்கிற தாமரைகள் தான். பெரிய பெரிய தாமரைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மயூரி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இதோட லீஃப் பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்திருக்குதுன்னு. இப்போ இந்த தாமரை செடியில் ஒரு 4 மொட்டுக்கள் வரைக்கும் இருக்குங்க. நான் வீடியோ எடுக்கும்போது 2 மொட்டு தான் இருந்தது. நல்லா ஒரு பெரிய பெரிய இலையாக வருது அப்படின்னா நல்லா ஒரு பெரிய வெரைட்டி அப்படின்னு அர்த்தம். இந்த லீஃப் பாருங்கள், கிட்டத்தட்ட தமோ ரேஞ்சுக்கே இருக்குது. பட் தமோவோட சின்ன இலை தான். இதோட மொட்டுக்களும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் கலர் கொடுக்குது, கிட்டத்தட்ட சேரா அந்த ரேஞ்சுக்கு. பார்க்கலாம் இது எந்த மாதிரி வந்து பூக்கள் நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறது. இதில் இருக்கிற இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா மயூரி கிடையாதுங்க, இது ராணி ரெட் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. பாருங்கள், இது நல்லா ஒரு மெச்சூர்டு ப்ளூம். இன்னுமே பார்த்தீங்கன்னா பூ நல்லா விரிஞ்சு வரும். இருந்தாலும் இது ரோட் சைடு இருக்கிறதுனால யாராவது பறித்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஃப்ளவரை நம்ம பூஜை ரூமில் தான் வைக்க போகிறோம். கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதை பூஜை ரூமில் வச்சிட்டோன்னா ஒரு 4 நாள் வரைக்கும் இருக்கும். அது தானாகவே வந்து விரிஞ்சுக்கும். அப்போ ரொம்பவுமே பெரிய ஃப்ளவராக வந்துடும். உங்களுக்கு பார்க்குறக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். நல்லா ஒரு ரெட் கலரில் இருக்குது. நான் ஏற்கனவே ஸ்வேதா அப்படிங்கிற வெரைட்டி இந்த மாதிரி வந்து வச்சு காமிச்சிருப்பேன் உங்களுக்கு பூஜை ரூமில். அந்த மாதிரி தான் இந்த பெரிய ஃப்ளவர்ஸ் எல்லாமே கொஞ்சம் விரிஞ்சோடனே நம்ம பூஜை ரூமில் வச்சிட்டோன்னா ஒரு 4 நாளைக்கு அப்படியே விரிஞ்சுக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இது விரிச்சதுக்கப்புறம் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். மெச்சூர்டு ப்ளூம் அப்படிங்கிறது இதுதாங்க. நல்லா ஒரு பெரிய ஃப்ளவராக இருக்கும். ராணி ரெட் டியூபர்ஸ் இப்போ அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நல்ல ஒரு ட்ராபிக்கல் வெரைட்டி தான் ராணி ரெட். நல்லா ஒரு பெரிய தொட்டியில் கொடுத்துட்டா கண்டினியூ ஃப்ளவரிங் இருந்துகிட்டே இருக்கும். இது நல்லா ஒரு பெரிய டியூபராகவும் வந்திருக்குங்க பேரலில். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது மயூரியோட மொட்டு நல்லாவே ஒரு டார்க் கலரில் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்வான். ஒயிட் ஸ்வான் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மீடியம் சைஸில் தாங்க பூத்துட்ருக்குது. நல்ல ஒரு எக்ஸல் சைஸில் ஃபஸ்ட் ஃப்ளவர் வந்திருக்கு பாருங்கள். அது எப்படி இருக்குதுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். க்ரீன் ஆப்பிள் மாதிரியே இருக்குது. ஆனால் சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் கலர் கொடுக்குது. இதை நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு செடி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தொட்டிகளில் கூட நம்ம தாமரை நல்லா நட்டு வளர்க்கலாம். நிறைய பேர் இந்த தொட்டி சும்மா தான் வச்சுருப்பீங்க. அந்த தொட்டியில் வந்து இந்த மாதிரி தாமரை போட்டிங்கன்னா நல்லாவே பூக்கள் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா ஒயிட் அகிலா தாங்க. ஒயிட் அகிலா கண்டினியூவாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. நான் நட்டதுலேருந்து கிட்டத்தட்ட 1 இயராக வந்து எனக்கு பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்குது.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் தானாக விரியும் போது தாங்க ரொம்ப அழகாக இருக்கும். பூவும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இந்த மாதிரி பூ நல்லா பெருசு பெருசாக வரணும் அப்படின்னா பேரல்ஸ் மாதிரியான தொட்டிகளில் தான் நம்ம வந்து இதை நடணும். நட்டு வச்சு நல்லா உரம் கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பெரிய பெரிய ஃப்ளவராக கிடைக்கும். நீங்கள் பெரிய தொட்டியில் நட்டும் சும்மா வந்து மண் மட்டும் போட்டு நட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக மட்டும்தான் பூக்கும். அதுக்கு தேவையான உரம் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக பூக்கும். அடிக்கடி ரீபாட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு தாமரை செடியும் 3 மாதத்துக்கு ஒருக்கா ரீபாட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. 1 இயருக்கு ஒன்ஸ் ரீபாட் பண்ணால் போதும். இந்த ட்ராபிக்கல் வெரைட்டிஸை நல்லாவே பூத்துக்கிட்டு இருக்கும். ரொம்ப சின்ன தொட்டியில் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் டார்மெண்ட் போகும். அதுக்கப்புறம் நல்லா பூக்கள் பூக்க தொட்டியோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். நம்ம நட்டு வச்சதுக்கப்புறம் அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டுடக்கூடாது, நல்லா மெயின்டைன் பண்ணணும். எங்ககிட்ட நிறைய தொட்டி இருக்கிறதுனால மெயின்டைன் பண்ண முடியாது எல்லா தொட்டியுமே. ஏன்னா ஒரு 200 தொட்டிகள் பக்கமாக இருக்குது. இந்த காஞ்ச லீஃப் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து விட்டுட்டு தொட்டியை ஓவர்ஃப்ளோ பண்ணி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த வெரைட்டிஸ் வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இது பூத்துக்கிட்டே இருக்கிற வெரைட்டி. இது மார்கழியில் மட்டும்தான் டார்மெண்ட் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவருக்கு அப்புறம் 2 மொட்டுக்கள் வந்திருக்கு. அதுக்கப்புறமும் மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் என்னால் ரீபாட் பண்ண முடியல. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஸ்வேதா. ஸ்வேதா வந்து தானாக விரிஞ்சது தாங்க. இது செடியிலேயே தானாக விரிஞ்சு ஒடிஞ்சு கீழே விழுந்துருந்துச்சு. நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி அவ்வளோதான். இந்த பூ பார்த்தீங்கன்னா கொட்டி போயிடும். இன்னும் ஒரு நாள் மட்டும்தான் இந்த பூ இருக்கும். அடுத்ததாக பார்க்குற பூ பார்த்தீங்கன்னா சேரா. சேராவும் பார்த்தீங்கன்னா ஒடிஞ்சு விழுந்துருச்சு. அதையும் எடுத்து வந்து வச்சுருக்கேன். நம்ம பார்த்துட்ருக்கிற தொட்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் அகிலா தொட்டி தான். நான் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன் பாருங்கள், மொட்டுக்கள் எப்படி நிற்கிதுன்னு அப்படின்னு. அடுத்த க்ரோத் வந்து அதுலேயும் மொட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் அகிலாவில் 3 மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இதில் 2 மொட்டு, இன்னொரு மொட்டு பார்த்தீங்கன்னா கீழேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்படி தான் இது பூத்துக்கிட்டே இருக்குது நான் நட்டதுலேருந்து. அதுக்கு காரணம் தேவையான அளவு உரம் அடியை வச்சு கொடுத்ததுனால தான் நமக்கு இந்த மாதிரி பூக்கள் வருது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா புச்சா அப்படிங்கிற வெரைட்டி. புச்சாவில் பார்த்திங்கன்னா இது லாஸ்ட் ஃப்ளவர். இனி மொட்டுக்கள் வைக்குமா என்னன்னு தெரியல. ஃப்ளவர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா ஹைட் போய் பெரிய பெரிய பூக்கள் தரக்கூடிய வெரைட்டி தான் புச்சா. இதை நான் ரீபாட் பண்ணும்போது உரம் எதுவும் வைக்கலைங்க. அதனால தான் இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா இந்த சைஸ் இருக்குது. இதே பார்த்திங்கன்னா ஒரு 2 கை பிடிக்கிற அளவுக்கு தான் பூத்துருக்கு. பூச்சாலாம் நல்ல வெரைட்டிஸ் கிடச்சிது அப்படின்னு நீங்கள் தாராளமாக வாங்கி வைக்கலாம். இது முதல்ல நம்ம வாங்கி வைக்கும்போது கொஞ்சம் நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகலைங்க. இப்போ தான் கண்டினியூவாக பூத்துக்கிட்டு இருக்குது. இந்த வெரைட்டி செட் ஆகிறதுக்கு 1 இயருக்கு மேலே எடுத்துருச்சு. ஆனால் இப்போ நல்லா பூத்துட்ருக்கு. பூவும் சூப்பராக இருக்குது. அடுத்ததாக பார்க்க வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சேரா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். சேரால இந்த தடவை நிறைய பூக்கள் இருக்குங்க. 10 பூக்களுக்கு மேலே இருந்தது. இப்போ தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பூக்கள் இருக்குது. பாருங்கள், இது விரிஞ்சு நிற்கிது. இன்னுமே இது நல்லா விரியும். அதனால் நான் அதை கட் பண்ணி எடுக்கலை. நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கிறதுனால கட் பண்ணி எடுக்கல, செடியிலேயே விட்டுறேன். இதுவும் தானாக விரியட்டும், அப்போ தான் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், அடுத்த மொட்டு. இந்த மொட்டு எல்லாம் பூத்து முடிச்சதுக்கப்புறம் வேறு ஒரு மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிடும் இந்த செடி. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்து செடி தான். பாருங்கள், இதில் இன்னுமே மொட்டுக்கள் இருக்குது. இன்னுமே மொட்டுக்கள் வைக்கும். சேராவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ப்ளூமிங் வெரைட்டிங்க. நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்குது. நிறைய பூக்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுவும் அதே மாதிரி தான். நான் நடும்போதே நல்லா உரம் கொடுத்து நட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இயர் ரீபாட் பண்ணால் போதும். அது வரைக்கும் நம்ம பூக்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா மிராக்கல். இது வந்து நான் பிளான்ட்டிங்கே பண்ணலை, அதுவே வந்து தலைய ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா தமோ. தமோவில் எத்தனை ஃப்ளவர் இருந்ததுன்னு தெரியல. இப்போ பார்த்திங்கன்னா 2 மொட்டுக்கள் இருக்குது. ஒரு ஃப்ளவர் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. கீழே இருக்குது பாருங்கள், நல்லாவே கலர் வந்திருக்குங்க. ஒரு ஒயிலட் கலர் கலந்த மெஜந்தா வந்திருக்கு. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது இந்த ஃப்ளவர். இது வந்து ஒடிஞ்சுது அப்படிங்கிறதுனால நான் பறித்து எடுத்துட்டேன். இந்த மாதிரி மொட்டுக்கள் சாயும் போது கீழே ஒடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மொட்டுக்கள் வந்து வராதுங்க. அதனால் நான் வந்து ஒடிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம வந்து பறித்து எடுத்துக்கணும். அப்படியே விட்டோம்னா காஞ்சு தான் போகும். அடுத்ததாக ஒயிலட் கலரில் இருக்கக்கூடிய மொட்டோடு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்வேதா தான். ஸ்வேதா நிறைய மொட்டுக்களோடு இருக்குங்க. இது ஒரு 15 பூக்கள் வரைக்கும் இப்போ வரைக்கும் கொடுத்துருக்கு. இன்னும் மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்குது. பாருங்கள், அதோட மொட்டு எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இது பிஞ்சு மொட்டு தான். வெயிட்டு சாஞ்சிருச்சு, நான் பிடிச்சி கட்டி வச்சுருக்கேன். அடுத்ததாக பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு. ஒட்டுக்காக வந்திருக்கு. அந்த மொட்டு மூணுமே ஒரே இடத்துலேருந்து வந்திருக்கு. சாஞ்சிருச்சு, அதை நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னுமே வந்து ஒரு 4-5 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். அதனால் இந்த மாதிரி ஒரு பெரிய குச்சியை நட்டு அதில் வந்து கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். 4 பூ தட்டே நிறைஞ்சிரும். இந்த ஒரு ஃப்ளவரை வச்சாவே தட்டு நிறைஞ்சிரும். அதில் 4 ஃப்ளவர் இருக்குது. நம்ம எப்படி வச்சாலும் தாமரையை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹைட் கொடுத்து வந்தது அப்படின்னா வெயிட்டுக்கு சாஞ்சிருங்க. அதுக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு பெரிய குச்சியை வச்சு கட்டி வச்சுக்கணும். இந்த இடத்துல காற்று அதிகமாக அடிக்காது, அதனால் இது ஒடிஞ்சலாக ஒழுகாதுங்க. அதனால் இந்த அளவுக்கு கட்டி வச்சாவே போதுங்க, ஒன்றும் ஆகாது. மழை இருந்தாலும் உங்களுக்கு ஒடிஞ்சலாக விழுந்துடாது, அப்படியே நிற்கும். இந்த மாதிரி கொஞ்சம் குச்சி பெருசாக சாயக்கூடாது. குச்சி சாஞ்சுது அப்படின்னா அந்த மொட்டையெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் கட்டி வச்சுருக்கேன். கீழே இருந்தும் மொட்டு வந்து ஒடிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கீழேருந்து மொட்டு ஒடிஞ்சிருச்சு அப்படின்னா அது ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். ரொம்ப பொறுமையாக தான் கட்டி வைக்கணும். பாருங்கள், கல்லுலாம் நல்லா வச்சு சுற்றி அந்த குச்சியை நல்லா இறுக்கி விட்டுருக்கேன். ஸோ இது சாயாது, அப்படியே நிற்கும்.
இன்னொரு மொட்டு பாருங்கள், அது கொஞ்சம் சாயிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அடியிலேருந்து அது ஒடிஞ்சிரும். அதை வேறு மாதிரி மாற்றி கட்டணும். நான் மாற்றி கட்டி வச்சுட்டேன், ஆனால் வீடியோஸில் எடுக்கலை. தாமரை கிழங்குகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பூக்கள் பூக்கக்கூடிய வெரைட்டியை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. க்ரீன் ஆப்பிள், சேரா, மிராக்கல், தமோ, பன்னீர் ரோஸ், ஸ்வேதா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் டேங்க்கில் கொடுத்துருக்கேன். நல்லாவே பூத்துக்கிட்டு இருக்கு. க்ரீன் ஆப்பிள், ஸ்வேதா ரெண்டும் ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டிங்க. பன்னீர் ரோஸ் கூட இந்த மாதிரி நல்லாவே உங்களுக்கு பூக்கள் கொடுக்குங்க. அது போன வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.